யாருமில்லா காட்டுக்குள்ள நான் தான் ராஜா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வால்பாறை பிளேஸை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வால்பாறை ட்ராவல் ஆகிட்ருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ரோடு. கோயம்புத்தூர்லேருந்து வால்பாறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 110 கிலோமீட்ரு. பொள்ளாச்சி ரோடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. இதை அந்த பிரிட்ஜு தான் இது. பொள்ளாச்சிக்கு போகிற வழியில் இருக்கிற பிரிட்ஜு தான் அது, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியை தாண்டி வால்பாறை போகிற ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் தென்னை மரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சென்டரில் ரோடு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ அந்த வெயிலே தெரியாது, கூலிங்கான ப்ளேஸாக இருக்கும். போகிற வழியில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆலியார் டேம். ஆலியார் டேமை தாண்டிட்டு தான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செக் போஸ்ட்டுக்கு நம்ம போகணும். ஆலியார் டேம் வந்து பர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னாங்க இப்போ வந்து இந்த கோவிட்-19 சுச்சுவேஷனில். அதனால் வந்து வெளியிருந்தே தான் நம்ம விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆலியார் டேம்லேருந்து ரொம்ப சூப்பராக வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, ஃப்ளோ ஆகி. இப்போது அந்த ஆலியார் டேமை தாண்டி அடுத்து வால்பாறைக்கு போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா செக் போஸ்ட்டில் வந்து இ பாஸ் கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இ பாஸ் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே வர முடியும். இ பாஸ் எடுத்துகிட்டு இதுதான் வால்பாறைக்கு போகிற வழியில் அந்த ஆலியார் டேமோட சைடு வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன ஹேர்பின் பண்டு, அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 ஹேர்பின் பண்டு வந்து இருக்குது. அதில் ஒவ்வொருத்துலேயும் நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வண்டி ஓட்டுறவங்களுக்கு, ரைடர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா. அந்தந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு வாட்டர் ஃப்ளோ வந்து வந்துக்கிட்டு இருக்கும். வாட்டர் ஃபால்ஸ் சின்ன சின்ன சிற்றருவி மாதிரி அங்கங்கே வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க யாரும். ரெண்டு பக்கமும் செம்ம சூப்பராக இருக்கும் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா. ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் ட்ராவலிங்கேயும். நீங்கள் எல்லாம் மறக்காமல் என்ஜாய் பண்ணிட்டு அந்தந்த இடத்த வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன அருவிகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கேவும். அதுக்கப்புறம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் நம்ம ஆலியார் டேமோட டாப் வியூ. இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த வியூ வந்து செம சூப்பராக இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
அவ்வளோ அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வால்பாறைக்கு போகிற வழியில் மிடில் ஆஃப் the part இது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்கும். ரெண்டு சைடும் பசுமையாக பசுமை போத்துற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளேஸ் வந்து க்ரீன் எல்லோ ஷேடிஷாக இருக்கும் பிளேஸே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல். அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிப்பாட்டி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஒரே ஸ்பீடாக போயிடாதீங்க நேராக வால்பாறைக்கு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வால்பாறையோட bus stand, Valparai bus stand இவ்வளோ தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வால்பாறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூழாங்கல் ரிவர் வந்து இருக்குது. இந்த கூழாங்கல் ஆறு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கூழாங்கல்லாக தான் இருக்கும் சைடு ஃபுல்லாகவே. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிக்கலாம். காஃபி எஸ்டேட் தான் சுற்றி சுற்றி அதிகமாக இருக்கும். நல்லா செம சூப்பராக இருக்கும். தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலாஜி பவன் டெம்பிளுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் காலையில் செம சன்ரைஸ் வியூ இருந்தது. அந்த சன்லைட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ளெக்ட் ஆகி செம சூப்பராக இருக்கும். பாலாஜி பவன் டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோவிட்-19 சுச்சுவேஷனில் நிறையா பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் இல்லை. டெம்பிளும் வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் இல்லைன்ட்டாங்க. போகிற வழியில் அந்த வியூ வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் வியூ வந்து. நாங்கள் போன நேரத்தில் மழை இல்லை, நல்லா வெயில் அடிச்சது. அதனால் வந்து கொஞ்சம் பிளேசஸ் வந்து கவர் பண்ண முடியுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா டனல் இருக்குது. அந்த காலத்தில் ஃபாரினர்ஸ் கட்டினது. இந்த டனலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிற்றருவி இப்போ இதாகிட்டுருக்கு இந்த மழை பெஞ்ச சீசனில். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்பவும் பளிச்சுன்னு இருக்கும். அதை பாருங்களேன், ஒரு ப்ளூ ஷேடிஸ்டில் கலரில் இருக்கும். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா. ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனிஷு. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா. இதுதான் நம்ம இறங்கி வரணும். இந்த ஸ்டெப்ஸில் தான் நம்ம இறங்கி வரணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா செம்ம இரைச்சலாக இருக்கும், நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கே அந்த இடமேவும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லமுடி வியூ பாயிண்ட் வந்து போனோம். அங்கேருந்து போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 யானை வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்டேட்டுக்குள்ளே இருந்தது. காஃபி எஸ்டேட்டுக்குள்ளே அந்த இடத்துல இருக்குது. இந்தா இங்கே பாருங்கள், ஒரு 8 யானை வந்து மொத்தமாக இருந்தது. அது பாட்டு அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தது. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்ததுனால மரக்கிளையை உடச்சிக்கிட்டு அது பாட்டு அதோட குட்டிகளோட அங்கே அமைதியாக நின்றுட்டு இருந்தது. அதை சுற்றி இருக்கிற மொத்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா செம க்ரீனிஷாக இருக்கும். வால்பாறைனாலே க்ரீனிஷ் தான். மொத்தமாக ஒரே கூட்டமாக இருந்தாங்க. இதுதான் நல்லமுடி வியூ பாயிண்ட் போகிற பாதை. ஆக்சுவலாக இங்கேயும் பர்மிஷன் இல்லைன்ட்டாங்க. கோவிந்தன் சென்டர்லாம் நிறைய பிளேசஸ் வந்து பர்மிஷன் இல்லைன்ட்டாங்க. ஆனால் இங்கே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்தோம்னா ஒரு அருவி செம சூப்பராக தெரியும். அது அந்தளவுக்கு அலௌடு இல்லைன்ட்டாங்க. அது கவர் பண்ண முடியல அந்த இடத்துல. கிளைமேட் வந்து டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்கும், டக்குன்னு இதாகும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லமுடி வியூ பாயிண்ட்லேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோலையார் டேம் போனோம். சோலையார் டேம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருவி, சின்ன அருவி இருந்தது. அந்த அருவியை தாண்டிட்டு அப்படியே செக் போஸ்ட் கிராஸ் பண்ண வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலையார் டேம் வந்து ரீச் பண்ணோம். சோலையார் டேம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு தண்ணி. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மதகு வழியாக லைட்டாக தான் லீக் ஆகிட்டுருக்கு, தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. அந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறவங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். ஒரு டாப் ஸ்டேஷன்லேருந்து பார்க்குற மாதிரி இருக்கும் வியூ வந்து பார்த்திங்கன்னா. இங்கே நம்ம கீழேருந்து இங்கே மேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் தான் வரும் மேலே ட்ராவல் பண்ணுறது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹேர்பின் பெண்டாக இருக்கும் ட்ராவல் பண்ண வரப்போ. அந்தந்த இடத்துல கொஞ்சம் ஆஃப் ரோடெல்லாம் வரும், நல்லாயிருக்கும் வண்டி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு. இதுதான் அந்த டாப் வியூ. இந்த மத வழியாக தான் இப்போ அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஓவர் ஃப்ளோ ஆகி வந்துகிட்டு இருக்குது சோலையார் டேம் வழியாக.
இது அந்த எல்லோ க்ரீனிஷ் பிளேஸு. போகிற வழியில் நல்லா இருந்துச்சு. ஈவினிங் நாங்கள் ரிட்டர்ன் ஆகிறப்ப கிளைமேட் வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் சேஞ்ச் ஆகி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் இந்த இடத்துல. கோவிந்த சுச்சுவேஷன் முடிஞ்ச பிறகு எல்லா பிளேஸஸும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஒரு சில பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா அலௌடு இருக்குது. மிச்சம் எல்லா மோஸ்ட் ஆஃப் the places வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வந்து ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பிளான் பண்ணுங்கள். எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வாங்க. இது அங்கே வர வழியில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது, அங்கேருந்து பார்த்த ஒரு வியூ. பிளேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.